சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்று நாள்தோறும் வேண்டுதல் வைக்கும் என் சொக்கத் தங்கமே, உனக்காக பல வழிகளில் பாதைகளை காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். அதனை நீ வேண்டாம் என்று தள்ளிவிட்டு கொண்டே இருக்கிறாய். சொந்த வீடு என்பது நான் வாழ வரும் ஆலயம் என்பதை நான் அறியாமலாய் இருப்பேன். திட்டமிட்டு கொண்டே இருந்தால் போதாது, செயல்படுத்து. இதற்காக நீ மற்றவர்களிடம் வாங்கும் பணம் சுப செலவே அன்றி வேறு ஒன்றுமில்லை. எங்கே பாபா எனக்கு வழியை காட்டினீர்கள் என்று நீ கேட்கலாம். உனக்கானதை உனது கைகளில் வந்து அப்படியே கிடைக்காது தங்கமே. வாய்ப்புகளை உருவாக்கி தருவேன். கன கச்சிதமாக பிடித்துக் கொள்வது உனது கடமை. இப்போதே அதற்கான வேலைகளை தொடங்கு. சாயப்பா எப்போதும் உன்னுடனே இருக்கிறேன். உனது சொந்த வீட்டில் எனக்காக ஏற்றப் போகும் விளக்கிற்காக காத்திருக்கிறேன்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.